துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹிட்லர் படம் வந்து உங்க எல்லா அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்றது உங்க ரெஸ்பான்ஸ் தெரியுது. ரொம்ப என்கரேஜ் பண்றீங்க வழக்கம் போல. இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து மூணு மாசத்துல ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டைரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அவரோட எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்திருக்குது. அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சேன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இந்த படம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லை நிறைய பேரோட விஷஸ் தெரியுது. இது தனாவுக்கு after three years I think வானம் கொட்டும் அப்படின்ற படம் வந்து த்ரீ இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டி டி ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கெரியர்லேயே. அது பேர் கூடியில் ஒருவன். கூடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையங்க திரையரங்க விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும்னு நான் நம்புறேன். என்னோட கெரியர்லேயும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலாக ரொம்ப நன்றி. உங்களோட வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப நன்றி. இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் வந்து பதில். ஆமாம் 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 ஆ நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, எட்டு பிளேட்டு ஸ்பெல்லிங்கோட அந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடித்தேன். ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். தெரிஞ்சுதா அது? இல்லை இல்லை, ஓகே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா, பண் டீசெண்டாக பண்ணோம். இன்டீசெண்டாக பண்ணுவோம். சரி சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல ஒரு சீன்ல உங்க உங்க அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே கிட்ட தெரியுற மாதிரியே இருக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது. ஏன்னா இல்லை அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேணும்னு வச்சீங்களா?
என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி fifteenth I I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. போக போக.
சார், இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், இருங்க, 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 இருங்க.
ம் வாங்கல. சரி.
ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
ஆ ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, என்னன்னா லாஸ்ட் டைம் வந்து நாங்க பேசுறோம்,
நீங்க உங்க முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து பேசலாம்.
சரிங்களா? பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சரா இருக்கும் போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படியே சரி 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 சரி.
அதனாலதான் வந்து அந்த அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார்.
ம்
கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம்
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் இல்லை, இது கம்ப்ளீட்டா வந்து தனாட்ட கேள்வி கேட்க கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் என்னங்க அதனால
இது புனைவு தான்.
அவர் இல்லைன்னா
இதுதான் இது வந்து கம்ப்ளீட்டா புனைவு தான். இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்ற குறிப்பிட்டு சொல்ற மாதிரி யாரையும் பா பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனநாயகமான ஒரு படம். அவேர் அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அவ்வளோதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
கடைசி பாலம் கட்டுறதெல்லாம் லாஜிக்கா முடிகிறது?
ஏன் முடியும் முடியும் சார், நம்ம நினச்சா முடியும் சார், முடியும் சார், முடியும் சார், நினச்சா முடியும் சார்.
லாஜிக்கா
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும், இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டி இருக்குன்றதெல்லாம் உண்மைதான்.
இல்லை
பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால், ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன்னு ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோவை காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி காட் தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
பண்றது தப்புன்னு சொல்லவே இல்லையே நீங்க.
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு கேடு விளைவிக்கும்
நீ அதெல்லாம் யாரும் யாரும் பதினெட்டு வயசு பையன் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதெல்லாம் சப்போர்ட்
விஜய் ஆண்டனி சார், வில்லனை காமிச்சா பரவாயில்ல, வர படத்தெல்லாம்
ஆ வாங்க வாங்க தம்பி. ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களா குடிக்கிற மாதிரி? இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லிருக்கீங்க.
ஏ தம்பி, போன போன ப்ரெஸ் மீட்லேயே இல்லைப்பா, அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்தில். அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க, குடிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி.
ரீசெண்டாக தான். போதுமா? விஜய் ஆண்டனி குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்?
விஜய்
சரி.
Vijay Antony sir,
ஆ இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலாக மீசையோட அழகா இருக்கேன். Thank you sir. இனிமே வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதில் மீசை வச்சிருக்கோம் நம்ம இதே மாதிரி.
Vijay Antony sir, situation இருபத்தி ஏழாம் தேதி மாதிரி கரெக்டா வரீங்க.
S தம்பி வாங்கலேன், ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல, ஐயோ, இந்த சமீபத்துல என்கவுண்டர் என்கவுண்டர் காண்டாயிட்டு அண்ணன் விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்தையும் கன்னை வச்சுதான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
என்னப்பா போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன குச்சி கட்டுறதுக்கு நானூறு கோடி ரூபாய் போட்டுருக்கீங்க.
இல்லை பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ? ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே அஞ்சு கோடி ஆயிடுது இல்லையா? அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிடுது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜ்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பாக.
இவ்வளவு ஊழல் செய்ய அரசு மறுபடியும் ஜெயிச்சதை காமிச்சிருக்கீங்க.
சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
ஆளுங்கட்சி மேல பயமா? இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கோட ஜெயிச்சு வந்ததை காமிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
இது ஆளுங்கட்சி
சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது.
அது
நடக்கிறது நடக்கிறதா காமிச்சிருக்கோம், அவ்வளோதான். இல்லை சார், அப்படி தானே சார் எப்போவுமே ஜென்ரலா.
இன்னொரு கேள்வி, அதே தமிழ் திராவிடம் புதுசா இருக்கு.
ம் புரியல சார்.
எது சார்?
சார் ஆ ஆ புதுசாக இருக்கா?
தமிழ் திராவிட கட்சி பேர் தமிழ் திராவிட கட்சின்னு போட்டீங்கன்னா என்ன சொல்லுங்க?
புதுசு சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்துல மாட்டிட்டான்றதுனால நான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க, இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க, என்ன காரணம்?
எல்லாம் கற்பனை தான் சார்.
ஒரு படம் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டைரக்டா இந்த படம் தான் நினைக்கிறேன்.
கோடி ஒருவர்
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா கதை
இப்படி தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கெரியர் அது அது ஓரியன்டான சப்ஜெக்டாவே சூஸ் பண்ணீங்க?
இல்லை, கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் வந்து தன தனசேகர் கூட சொன்ன
வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர்ற ஐடியா இருக்கான்னு அது இது டேரெக்டாகவே கேட்டுருங்களா?
இல்ல, அதை நான் டைரக்டா கேட்கல.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக
அது என்ன ஹிட்லர்
சார். ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியுங்களா சார்?
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுங்களா சார் உங்களுக்கு ஆக்சுவலாக?
போலீஸ் போலீஸ் சந்திச்சு
என்ன சார் அது? ஆமாம் ஆமாம் சார், நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவருக்கு வந்து தோல்வினா எது தோல்வினா சார், மல பல பேர் வாழ்க்கை பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேர்ல பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவர் இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கெட்டவன் கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியுறான் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறாரு டேரக்டர்.
சார் டேரக்டர் வந்து மணிரத்னம் சாரோடைய அசிஸ்டன்ட்.
ஆமாம்
இல்ல நீங்க நீங்க ஆடியோ லெக்சர் கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமா விட்டாங்கன்னு. ஆனா படத்துல பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம். இல்லையப்பா இல்லையப்பா, நீங்க பாத்தீங்களா அப்படியா சீன்? நீங்க எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லயே தெரிஞ்சு சார் ரொமான்ஸ்.
லைட்டா லைட்டா தான் காமிச்சிருக்கோம், நிறையெல்லாம் பண்ணல ஆக்சுவலா.
வாழ்த்துக்கள்.
சார், இன்னைக்கு லைவ்ல ஹிட்லர் நீங்க மட்டும்தான் இருக்கும், டீம் விட்டு வந்துட்டீங்க.
கண்டிப்பா இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலா குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார். ஆக்சுவலா மணி சார் ஒரு ஒரு முக்கிய முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்றாரு. கண்டிப்பா சக்சஸ் மீட்ல வந்து டேரக்டர் நிறைய பேச வைக்கலாம்.
Okay sir.
Thank you thank you thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.